தேசிய மரம் ஆலமரம். இந்தியாவுடைய தேசிய மரம் ஆலமரம். தமிழ்நாட்டுடைய மாநில மரம் பனை மரம். பொதுவாகவே மரம் வளர்த்துறதை பற்றி உங்களுக்கு அன்னைக்கே சிறகுகள் அமைப்புன்னு சொன்னாங்களா இல்லையா? என்னென்ன நல்லது இருக்குது, மரங்கள் கூட பேசலாம்லாம் சொன்னாங்களா இல்லையா? மரங்கள் நம்ம உணர்வுகளை புரிஞ்சுக்கும், அந்த மாதிரிலாம் நிறைய சொன்னாங்க. பொதுவாகவே மரங்களில் நிறைய நன்மைகள் இருக்குது. அதில் பர்டிகுலராக பனை மரத்தில் நிறைய சிறப்புகள் இருக்குது. நிறைய சிறப்புகள் இருக்குது. படிச்சிருக்கீங்களா இல்லையா? பனை மரத்தில் எல்லா பாகங்களுமே பயன்படும் தெரியுமா? நமக்கு மழை பெய்யறதுக்கு மிக முக்கியமான மரங்களில் ஒன்று பனை மரம். முக்கியமான மரங்களில் ஒன்று என்னது? பனை மரம். இன்னொன்று, பனை மரத்துக்கு நம்ம தண்ணி ஊற்றி வளர்த்தணுமா? அதுவே என்ன ஆயிக்கும்? வளர்ந்துக்கும். பார்த்துட்டீங்களா? எந்த நம்ம இப்போ முயற்சியுமே இல்லாமல் அதுவாக வளர்ந்துக்கும். இதில் நிறைய பலன்கள் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பனை மரங்களை நட சொல்லி அரசு சார்பில் என்ன பண்ணுறாங்க, உங்கள்கிட்ட எல்லாம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி உங்களை வளர்த்த சொல்லி நம்மளுக்கு அறிவுரை கொடுத்துருக்காங்க. நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. புரியுதா? அதற்காக நம்ம பனைமர விதைகள் வந்து கலெக்ட் பண்ணுறதுக்காக கேட்டிருந்தோம். அதற்கு வ கொடுப்பதற்காக வரி புரிந்திருக்கிற சிவகிரி பேரூராட்சி அலுவலர்கள் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். சரி, ஆ அவர்களை அனுப்பி வைத்த சிவகிரி பேரூராட்சி தலைவர் திருமதி பிரதீபா அவர்களுக்கும் நாம் வந்து நன்றியை தெரிவித்துக்கிறோம். இந்த பனை கொட்டை வந்து எப்படி நீங்கள் விதைக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. பத்திரமா கவனமாக கேட்டுக்கணும்.
ரொம்ப உதவக்கூடியது இந்த மரம் மட்டும்தான். எல்லா மரங்களும் மழையை வருவிக்கும். அந்த வந்த மழையை தேக்கி வைக்கணும், நிலத்தடியில தேக்கி வைக்கணும். ஒரு மரம் இருக்குது அப்படின்னா அந்த சுற்று வட்டாரத்துல ஒரு நூறு மீ நூறு மீட்டர் நினைக்கிறேன். பட் ஆனால் அது சரௌண்டிங்ல கண்டிப்பா நீர் இருக்கும், வற்றாத நீர் நமக்கு இருக்கும். அங்க வந்து ஒரு வறட்சி அப்படிங்கிறது இருக்காது. சார் ஏற்கனவே சொன்னார், நிறைய பயன்கள் தரக்கூடிய மரம் நமது மாநில மரம். சரியா? அத்தகைய மரத்தை நம்ம வந்து என்னது ஒரு இயக்கமா நம்மளுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள். அதை உங்களை வந்து உங்ககிட்ட கொடுத்து இந்த செயலை நாங்கள் செய்ய போறோம். உங்க பேருக்கு வைக்கிறது இல்லாம நீங்க இவர் ஐயா எப்படி சொல்றாங்களோ அந்த மாதிரி கேட்டு உங்ககிட்ட கொடுக்கக்கூடிய கூடிய விதைகளை நன்றாக பராமரித்து வரணும். எப்படின்னா அந்த இடத்துல இருக்குதா, வளர்ந்துருச்சா அப்படி பார்த்தா போதும். கொஞ்ச நாளைக்கு தண்ணி ஊற்றணும், அதையும் அவர் சொல்லுவாங்க, எப்படி விளக்கம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தானா வளர்ந்துக்கும். நீ கண்காணிப்பு பண்ணணும். சரியா? அந்த மரம் வந்து உன்னை கண்டிப்பா உன்னை பார்த்து thanks பண்ணணும். அந்த மரத்தை பார்த்து நன்றி அப்படின்னு நீயும் சொல்லணும். சரியா? ஏன்னா அந்த காலத்திலேயே நீர் மேலாண்மைக்கு கண்டிப்பா நமது முன்னோர்கள் பயன்படுத்திய மரம் தான் இந்த மரம். சரியா? ஓகே, நன்றி.
ஏய், எல்லாம் தெரியும்.